ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர்ப்பறவை மீனவன். மக்களே, வந்து போன வீடியோவில் வந்து நம்ம கொம்பு கிளாத்தியை பார்த்துருந்தோம். இன்றைக்கும் கிளாத்தி மீனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு வகையான கிளாத்தி மீன். இதை வந்து கருப்பு கிளாத்தி, நாங்கள் வந்து காக்கா கிளாத்தின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து இந்த கிளாத்தியை என்ன பேர் வச்சு அழைப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு நபர், ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கம் கமெண்டில் சொன்னாங்க, ஆனால் இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா, வாங்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த மீன் நல்லா இருக்காது, குழம்புக்கு ஆகவே ஆகாது. இது வந்து கருவாட்டுக்கு வேணால் வாங்கலாம். இதை வந்து வாங்கி உரித்து காய வச்சு கருவாடு ஆக்கினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற கருவாடை விடையும் இந்த கருவாடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே, வேறு லெவலில் இருக்கும். கருவாட்டுக்கு வேணால் வாங்கலாம். ரேட் வந்து சீப்பாக தான் போகும் இது. ஸோ இந்த கரு இந்த மீன் வந்து நான் குழம்புக்கு ஆகாது, சாப்பிட்றதுக்கு ஆகாது மக்களே. தோல் கிளாத்தி அப்படிங்கிற ஒரு கிளாத்தி இருக்குது, அது வேணால் வாங்கி சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.